ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் குழந்தைங்க சாப்பிட்றாங்க இல்லையா, ரொம்ப ஒல்லியாக இருக்கிறாங்களா, இதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. இதுக்கான ஒரு தீர்வு இருக்குது. முப்பது நாட்களில் உங்களோட பிள்ளைங்க நிற அந்த அளவுக்கு கூடும். இதை நீங்கள் தொடர்ந்து செய்தீங்கன்னு சொன்னால் பிள்ளைங்க வெயிட்டை நீங்கள் கூட்டிக் கொள்ளலாம். இதுக்கு என்ன செய்யணும்ன்றதை பார்ப்போம். அதுக்காக ஒரு பாத்திரம் ஒன்றில் நான் ஒரு கப்பளவு உளுந்து எடுத்துக்கிறேன். அதாவது பாதி உளுந்து, அதாவது கருப்பு உளுந்து எடுத்துக்கிறேன். இது நல்ல புரோட்டீன் நிறைந்தது. கருப்பு உளுந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் நூறு கிராமில் இருபது தொடக்கம் இருபத்தஞ்சி கிராம் அளவில் புரதம் இருக்குது. ஆனால் வெள்ளை உளுந்தில் பதினஞ்சு தொடக்கம் இருபதுக்குள்ளே தான் இருக்குது. இதனால் புரதம் நிறைந்த கருப்பு உளுந்து தான் நாங்கள் இப்போ எடுத்துக்கொள்கிறோம். கருப்பு எள்ளும் அரை கப்பளவு எடுத்துக்கொள்ளுவோம். இளைத்தவனுக்கு எள்ளுன்னு சொல்லுவாங்க. மெலிந்திருப்பவர்கள் இந்த வெயிட்டை கூட்டுறதுக்கு ஒரு சிறந்த உணவு எள்ளுன்னு சொல்லலாம். வெள்ளையும் இதில் நாங்கள் சேர்த்துக்கொள்வோம். உளுந்து முக்கால் பதத்துக்கு பொரிஞ்சு வர எள்ளை சேர்த்துக்கொள்ளணும். எள்ளு சூடாகும்போது சத்தமாக வெடிக்கும். அந்த பதத்திலேயே இதை நாங்கள் இறக்கி கொள்ளலாம். அதே பாத்திரத்துக்குள்ளே முக்கால் கப்பளவு சனன்னு சொல்லுவாங்க நிலக்கடலை, அதையும் எடுத்துக்கொள்ளுவோம். அதுலேயும் புரோட்டீன் அதிகமாக இருக்குது. நூறு கிராமில் இருபத்தஞ்சி கிராம் அளவு புரதம் இருக்குது. புரோட்டீன் தான் தசை வளர்ச்சியை தூண்டும். அதுக்காண்டி தான் நம்ம புரதம் நிறைந்த உணவுகளை எடுக்கிறோம். இப்போ இந்த மூண்டையும் நாங்கள் வறுத்துக்கொள்வோம். முதல் உளுந்தையும் எள்ளையும் வறுத்துனாங்க. இப்போ இந்த நிலக்கடலை, அதாவது கச்சானையும் நாங்கள் அதில் வறுத்துக்கொள்ளுவோம். இதை நான் கறக்க விடாமல் வறுத்து கொள்ளணும். இந்த பதம் ஓகே. இப்போ நாங்கள் இதை இறக்கி கொள்ளுவோம். இறக்கிட்டு இதில் இருக்கிற அந்த கோதை நாங்கள் எடுக்கணும். இப்போ கொஞ்சம் ஆற விட்டுட்டு நல்லா நசிச்சு எடுப்போம். எடுத்துகிட்டு பாருங்க, அதில் இருக்கிற அந்த கோதை நாங்கள் பிடைச்செடுக்கலாம். வறுத்த மூன்று பொருளையும் ஒன்றா சேர்த்து கலந்து வைப்போம். இந்த கலவை ஆறின பிறகு மிக்சி கப்பில் போட்டு அதை நாங்கள் அரைச்சி கொள்ள போகிறோம். நல்லா பைன் பேஸ்ட்டாக அரைச்சி கொள்ளணும். இதை மாதிரி அரைச்சி கொண்டால் ஓகே. இப்போ அரைச்ச பிறகு ஈரமில்லாத ஒரு போத்தலுக்குள்ளே, ஒரு பேணிக்குள்ளே இதை நாங்கள் போட்டு ஒரு கிழமைக்களவு நாங்கள் வச்சுருக்கலாம்.
ஈரத்தன்மை இருந்தால் பழுதாகிரும், ஈரம் இல்லாமல் இருக்கணும். அப்படின்னு சொன்னால் நாங்கள் இதை ஒரு மாதம் அளவிலும் வச்சுக்கொள்ளலாம். இந்த அரைச்சி வச்ச மாக்கலவை தான் உடல் எடை அதிகரிக்க போகுது. தினமும் காலையில் பசுப்பால் ஒரு கப் சூடாக எடுக்கணும். அதுக்குள்ளே ஒரு தேக்கரண்டி இந்த மாக்கலவையை சேர்த்துக்கொள்ளணும். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு சுகரையும் ஆட் பண்ணி இதை நாங்கள் குழந்தைகளை குடிக்கலாம். பெரியவங்களும் இதை குடிக்கலாம், அவங்களுக்கும் ஓகேயாக இருக்கும், வெயிட் கூடும். காலையில் குடிக்கலாம், இல்லாட்டி ஈவினிங்லேயும் குடிக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு நேரம் குடித்தாலும் ஓகே. முப்பது நாளும் இதை செய்து கொண்டு வந்தால் வெயிட் கட்டாயம் கூடும். இதை நீங்கள் செய்து பாருங்கள். சின்ன பிள்ளைகள் சில வேளை இதை குடிக்க விரும்பாட்டி இதுக்கு ஒரு வழி இருக்குது. இதை நீங்கள் ஒரு தேக்கரண்டியை தேங்காய் பூவும் சுகரும் ஆட் பண்ணி இப்படி உருண்டையாக பிடிச்சும் கொடுக்கலாம். ஒரு நாளைக்கு ஒன்று அல்லது இரண்டு தேக்கரண்டி உருண்டைகளை இப்படி நீங்கள் கொடுத்து வரலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.